வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு வழக்கு நடந்து வருகிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புகிறது. அவசரமாக செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றது ஏன்? அவர் அப்படி அமைச்சராக வந்ததால் சாட்சியங்கள் அச்சப்பட மாட்டார்களா? பிறகு எப்படி வழக்கு விசாரணை நியாயமாக நடக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புது. எந்த விஷயத்தில்? இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரைட். செந்தில் பாலாஜி அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றதில் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் இது சொல்ல வேண்டியிருக்கு உச்சநீதிமன்றம். என்ன, அமைச்சராக தொடர்வேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொன்னால் வழக்கின் விசாரணையை விரைவுபடுத்துவோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதிமுக காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக குற்றச்சாட்டு, லஞ்ச குற்றச்சாட்டில் தான் சட்டவிரோத பணமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து, இப்போது 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜியை விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பிணை வழங்க மறுத்த நிலையில் உச்சநீதிமன்றம் தான் அது பிணை வழங்கியது. இது பழைய கதை. இப்போ என்ன கேட்குறாங்க, செந்தில் பாலாஜியான குற்றச்சாட்டுகள் அது குறித்து அமலாக்கத்துறை தெரிவிக்கின்ற தகவல் எல்லாம் மிகவும் தீவிரமானது, அதில் இன்னும் விசாரணை கூட முடியல, ஏற்கனவே இது குறித்து எங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தோம். யார்? உச்சநீதிமன்றம் நீதிபதி சொல்கிறாங்க. அதை செந்தில் பாலாஜி தரப்பு கண்டுகொண்டதாக தெரியவில்லை. செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சராகத்தான் நீடிப்பேன் என்று சொன்னால் இந்த வழக்கை நாங்கள் விசாரணைக்கு விரைவாக விசாரணைக்கு பட்டியலிட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே முடிவெடுக்க வேண்டியது செந்தில் பாலாஜி தான் என திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், தடயியல் நிபுணர் உள்ளிட்ட பல சாட்சிகள் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தவரை வழக்கிற்காக நேரில் ஆஜரானவங்க இப்போ ஆஜராகிறதில்லை. அவர் பிணையிலிருந்து வந்து அடுத்த நாள்லேருந்து பயந்து போய் யாரும் நீதிமன்றத்துக்கு வருவதில்லை அப்படின்னு நீதிபதி தெரிவிக்கிறார். இதனையடுத்து செந்தில் பாலாஜி தரப்பு அவர் அமைச்சராக தொடர்வாரா இல்லையா என்பதை நீதிமன்றத்திடம் தெரிவிக்க வேண்டும் என்று கூறி வழக்கின் விசாரணையை 4ஆம் தேதி, மார்ச் 4ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ பதில் சொல்ல வேண்டியது செந்தில் பாலாஜியா? புரோட்டோகால் படி முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் தானே அவரை நியமித்தது, அவரும் சொல்லணும்ல, நீ நீடிக்கக்கூடாது, இந்த பார் உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு கேட்குற, உச்சநீதிமன்றம்லாம் கூப்பிட்டு கேட்டு மண்டையில் கொட்டினா தான் இவங்களுக்கு புத்தி வருங்கிற அளவில் தான் இந்த விஷயங்கள் இருக்கிறது. அது ரொம்ப வருத்தமான ஜனநாயக நாடு, ஆரோக்கியமான ஜனநாயகம் நடக்கும் நாட்டில் இது ஒரு வருத்தமான விஷயம்தான். ஸோ செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வாரா இல்லையா? ஸ்டாலின் என்ன சொல்கிறார் கேட்போம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.